வணக்கம் தோழர்களே. மக்களவை தேர்தல் குறித்து இன்னைக்கு வரைக்கும் நமக்கு பல சந்தேகங்கள் இருக்கு, பல குற்றச்சாட்டுகளை நம்ம வைத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனா கையும் களவுமாக modi கும்பல் சிக்கி இருக்கிறது. ஆதாரத்தை வெளியிட்டதே தேர்தல் ஆணையம் தான். அப்ப எந்த மாதிரி சிக்கியிருக்காங்கன்னு பாருங்க. நூத்தி எழுபத்தாறு இடங்கள்ல வாக்கு எண்ணிக்கையில் குளறுபடிகள் நடந்திருக்கிறது என்ற மிகப்பெரிய அசம்பாவிதம் வெளிப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இன்னொரு பக்கம் annamalai கதறி இருக்கிறாரு. அது என்ன புதுசாக்கான்னு நீங்க கேட்பீங்க. annamalai மேலிடத்திற்கு சென்று தமிழிசையும் மற்றவர்களும் வெளிப்படையா என்ன விமர்சிக்கிறாங்க, அதை தடுத்து நிறுத்தணும், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி இருக்கிறாப்புல. இதுக்கெல்லாம் வழக்கம் போல ராகுல் வச்சு செஞ்சிருக்கிறாரு. ஏதோ வாரிசு அரசியலை பற்றி ஓவரா மேடைக்கு மேடைக்கு பேசின modi இருபது வாரிசுகளுக்கும் அமைச்சர் பதவி கொடுத்திருக்காரு. இது என்ன அடிப்படையில பதில் சொல்ல தெம்பு இருக்கா தெனாவட்டா கேக்குறாரு ராகுல்ஜி. இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு சவால் விட்டுருக்காரு. மிஸ்டர் modi, ஒருவேளை உங்களை எதிர்த்து பிரியங்கா காந்தியை நிறுத்தி இருந்தோம்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல நீங்க தோற்று போயிருப்பீங்க, உங்க நிலைமை உங்க லெவல் அதுதான் அப்படின்னு பெரிய குண்டத்துக்கு தலையில இறக்கிருக்கிறாரு. நமக்கு தான் பஞ்சாயத்தான சந்தோஷமா பார்ப்போமே. அதுல முதல்ல என்ன அப்படின்னா நூத்தி எழுபத்தி ஆறு இடங்கள்ல வாக்கு எண்ணிக்கையில குளறுபடி, கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்திற்கு மேல இந்த வாக்கு குளறுபடி நடந்திருக்கு. இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, வாக்கு எந்திரத்தில் பதிவான வாக்குகளை விட கூடுதலான வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கு, பதிவாயிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் நிறைய வாக்குகள் எண்ணப்படாமலே விடுபட்டிருக்கு. இந்த ரெண்டு, அதாவது வாக்கு பதிஞ்சதுக்கும் எண்ணப்பட்ட வாக்குக்கும் இடையில பல ஆயிரம் வாக்குகள் வித்தியாசம் இருக்கு. இதை பார்த்த உடனே தேர்தல் ஆணையத்திற்கு புரிஞ்சிருக்கணும், இதுல ஏதோ குளறுபடி இருக்கு, அப்படி இருந்தா மீண்டும் நம்ம எண்ணணும் அப்படின்னு வச்சிருக்கிறோம். ஆனா அதையெல்லாம் செய்யவே இல்லை. நோகாம தேர்தலுக்கு அப்புறம் அந்த வாக்குப்பதிவு அது இது எண்ணிக்கை எல்லாத்தையும் போட்டு ஒரு அறிக்கை தயார் பண்ணி வெப்சைட்ல போட்டு விட்டாங்க. நம்ம ஆளுங்க கண்ணில் விளக்கணை ஊத்தி தேடி அத்தனை குற்றச்சாட்டுகளையும் கண்டுபிடிச்சு தேர்தல் ஆணையத்தில் போய் பயங்கரமா போய் கேள்வி எழுப்பியிருக்காங்க. வழக்கம் போல தேர்தல் ஆணையம் மௌனமாக இருந்திருக்கிறது. ஒரு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப tamilnadu ல ஒரு வேலையை நம்ம செஞ்சோம். கடைசியாக வாக்கு எண்ணிக்கை நெருங்கி வரும்போது எதெல்லாம் வாக்குச்சாவடியில போகிற முகவர்கள் தெரிஞ்சுக்கணும், எதெல்லாம் சரி பார்க்கணும், எதெல்லாம் சரி பார்த்து அவங்க கிட்ட சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கணும் அப்படின்னு தெளிவா நம்ம டீச் பண்ணி வகுப்பெடுத்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அனுப்புறோம். எல்லா மாநிலங்களையும் அது நடக்காம போச்சு. மேபி அது நடந்திருந்தா இந்தியா கூட்டணிக்கு இன்னும் பல சீட்ஸ் வந்திருக்கும். இந்த ஐம்பது சதவீத இடைவெளி இருக்கு இல்லையா, இது நமக்கு கிடைச்சிருந்தாலே அறுதி பெரும்பான்மையில ஆட்சி அமைச்சிட்டு போயிருப்போம், காவிகளை கதற விட்டுருப்போம்.
இதெல்லாம் நடக்கும் தெரிஞ்ச பிறகுதான் காவிகள் தெளிவா காய் நகர்த்தி தேர்தல் ஆணையத்துல தனக்கான ஆள்களை தேர்தல் ஆணையரா நியமிச்சுக்கிட்டு எல்லா உருட்டு வேலையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்ப எதுல சிக்கியிருக்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல போட்ட ஓட்டு வந்து அதிகமா இருக்கு. ஒரு ஏரியாவுல வாக்குச்சாவடி அமைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஏரியாவுல எவ்வளவு ஓட்டு இருக்கு எல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும். எவ்வளவு ஓட்டு இருக்குன்னு ஏத்த மாதிரி தான் நம்ம வாக்குச்சாவடிகளை பிரிச்சு பிரிச்சு அமைக்கிறோம். ஆனா அங்க பாத்தீங்கன்னா இருக்கிற வாக்காளர்களை விட அதிகமான வாக்கு பதிவாயிருக்கு. வாக்கு பதிவு எந்திரத்தில் பதிவான வாக்குகளை விட அதிகமா எண்ணப்பட்டிருக்கு. இதெல்லாம் எப்படி நடக்கும்? இது எப்படிங்க நடக்கும்? வாக்குப்பதிவு எந்திரம் தான் உங்களுக்கு ஓட்டு போறதுக்கான ஒரே அத்தாட்சினா அதுல பதிவானதை விட கூடுதலா வாக்குகள் எப்ப வந்துச்சு, எப்படி வந்துச்சு? அதை வந்த பிறகு தேர்தல் ஆணையம் ஏன் வேடிக்கை பார்க்குது? உதாரணமா உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு இடத்த சொல்றேன். அசாம் மாநிலத்துல கரீம்கஞ்ச் அப்படின்ற ஒரு தொகுதி. இந்த மக்களவை தொகுதியில எவ்வளவு வாக்குப்பட்டியில பதிவான வாக்குகள் தெரியுமா? பதினோரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி சில்லற ஓட்டு பதிவானது. பதினோரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் சில்லற. ஆனா எண்ணப்பட்ட வாக்குகள் என்னது எவ்வளவு தெரியுமா? பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி சில்லற வாக்குகள். இங்க முப்பத்தாறாயிரம் தான் இருக்கு. ஆனா நாற்பதாயிரத்தி சில்லற வாக்கு எப்படி எண்ணாங்க? கிட்டத்தட்ட நாலாயிரம் வாக்கு வித்தியாசம் எப்படி வந்துச்சு? தேர்தல் ஆணையம் அமைதியா இருக்கு. அப்படியே வாங்க தமிழ்நாட்டுக்கு. திருவள்ளூர் தொகுதி மிக அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல காங்கிரஸ் ஜெயிச்சது. சசிகாந்த் செந்தில் தோழர் வந்து ஜெயிச்சாரு அதுல. அந்த வாக்குச்சாவடியில அங்க நடந்த தொகுதியிலும் கூட மிகப்பெரிய உள்ளடி வேலையை இந்த காவி கும்பல் செஞ்சிருக்கு. பதிவான வாக்கு பதினாலு லட்சத்தி முப்பதாயிரத்தி சில்லற வாக்கு பதிவாயிருக்கு. பதினாலு லட்சத்தி முப்பதாயிரத்தி சில்லற வாக்கு பதிவான வாக்கு. எண்ணப்பட்டது எவ்வளவு? பதினாலு லட்சத்தி பதிமூணாயிரத்தி சில்லற. பதிவானது பதினாலு லட்சத்தி முப்பதாயிரம், எண்ணப்பட்டது பதினாலு லட்சத்தி பதிமூணாயிரத்தி சில்லற. கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் வாக்குகள் எண்ணப்படவே இல்லை என்று புள்ளி விவரம் சொல்லுது. இது என்ன அயோக்கியத்தனம்? இது வந்து ஒரு கேடு கட்டத்தனம் இல்லையா? இதுவே வடக்கு மும்பையில போய் நீங்க பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ஓட்டுல சங்கி ஜெயிச்சிருக்கு. எப்படி ஜெயிச்சிச்சு? அங்கேயும் எண்ணப்படாத வாக்கு அதிகமா இருக்கு. இப்ப நீங்க என்னதான் செஞ்சிருக்கிறாங்கன்னா நூத்தி எழுபத்தி ஆறு தொகுதிகளுக்கு மேல வாக்குகளை பிரிச்சு எறிஞ்சிட்டாங்க. குத்துமதிப்பா என்றது, குத்துமதிப்பா ஏத்துக்கிறது, குத்துமதிப்பா அது பண்றது. இதை கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம தேர்தல் ஆணையமே வெளியிட்டிருக்கு என்பதுதான் இங்கே நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம். இதை குறித்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண பிறகும் தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல மறுக்கிறது. திரும்ப நம்ம நீதிமன்றத்துக்கு போனா எந்த அளவுக்கு நீதி கிடைக்கும் தெரியல. ஆனா விட்டுறக்கூடாது. எதிர்கட்சி தலைவர்கள், குறிப்பா இந்தியா கூட்டணி, தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த முறைகேடுகளை நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும். இதுக்கு இடையில தான் நேத்து ரேபரேலி தொகுதியில வச்சு செஞ்சிருக்காரு rahulgandhi. ஓவரா ஆடுறாரு modi, ஓவரா பந்தா பண்றாரு, இங்க போறாரு, இப்படி கும்பிடுறாரு, அப்படி. ஜி நிறுத்துங்க ஜி, நீங்களே ஏதோ ஓசியில பாஸ் ஆயிருக்கீங்க, ஏதோ உங்களுக்கு பாஸ் போட வச்சிருக்கிறாங்க. ஏன்னா நான்கு சுற்றுல அட்டியாகி பின்னாடி நிக்கிறீங்க, ரொம்ப அவமானகரமா இருந்துச்சு. நாலு சுற்றுல பின்னாடி நிக்கிறீங்க, எப்படி திடுப்புன்னு மேல வந்தீங்க? அந்த இடத்துல நாங்க பிரியங்கா காந்தியை நிறுத்தி இருந்தோம்னா ரெண்டு மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க தோத்து போயிருப்பீங்க. ஏன்னா மக்கள் உங்கள் ஆட்சி அமையக்கூடாது என்பதில் தெளிவா இருக்கிறாங்க அப்படின்னு நேத்து ஒரு குண்டை போட காவிங்க அப்புறம் கதறானுங்க. நாங்கெல்லாம் எப்படி, நாங்கெல்லாம் ஜெயிச்சு நாங்கெல்லாம் ஆட்சி அமைச்ச பிறகு மூன்றாவது முறை பயங்கரமா நாங்க ஆட்சி. ஏ நிறுத்துங்கடா, நீங்க அப்படியும் மாநில கட்சியை காலில் விழுந்துதான் நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுல என்ன பந்தா வேண்டி கிடக்கு? இதுல ஒரு அடி அடிச்சாரு பாருங்க ராகுலு, செம அடிங்க. என்ன கேட்டிருக்காரு தெரியுமா? கட்சிக்குள்ள தலைமுறைகளை கடந்து போராட்டம், தியாகம், சேவை என்று வாரிசுகள் வளர்ந்து வருவாங்க. ஆனா அத வாரிசு அரசியல்னு கூசாம பேசுற modi இந்த பார்லிமெண்ட்ல அமைஞ்சிருக்கிற மந்திரி சபையில இருபது வாரிசுகளுக்கு நீங்க மந்திரி பதவி கொடுத்திருக்கீங்க, எப்படின்னு கேட்டிருக்க. சொல்லு. இப்ப நாங்க போராடுறோம், இந்தியா முழுசும் நடந்தாரு rahulgandhi, இந்தியா முழுசும் நடந்து அவர் தன்னை நிரூபிச்சு இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா வந்திருக்கிறார். அப்படியே tamilnadu க்கு வந்தா கூட கலைஞருடைய மரணத்துக்கு வரைக்கும் அவர் தலைவராகவே ஆக முடியல. யாரு? இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைவராகல. பதினாலு வயசுல மேடை மேடையா நாடகம் போட்டு கட்சிக்குள்ள வேலை பார்க்க ஆரம்பிச்சவர் தான் ஸ்டாலின் அவர்கள். அவருடைய வாழ்க்கை வரலாறு படிச்சீங்கன்னா தெரியும். பதினாலு வயசுல மேடையில் ஏறி கொடி பிடிச்சி நாடகம் போட்டு கட்சிக்கான இளைஞர் அமைப்பை கட்டி அதை வளர்த்து எடுத்து கொண்டு வந்தவர். நீங்க உழைக்காம ஒரு கட்சிக்குள்ள எந்த வேலையும் நடக்காது. இப்ப நான் இருக்கேன் communist னா என் புள்ள இயல்பாவே communist ஆ இருக்கான். அவன் கடவுளை மறுப்பாளரா இருக்கிறான், இயல்பாவே communist ஆ இருக்கான். இது வரத்தான் செய்யும். ஆனா தூக்கி இப்படி கையில கொடுக்காம வேலை பார்த்து அவங்க கையில கிடைக்கிறது வேற. ஆனா இன்னைக்கு நீங்க கொடுத்திருக்கீங்க பாருங்க இருபது அமைச்சர்கள், அவங்க எப்படி வந்தாங்க அமைச்சர்களா சொல்லுங்க அப்படின்னு புடிச்சிருக்கிறாருங்க. தேவேகவுடாவுடைய மகன் வந்திருக்காரா? சரண் சிங், முன்னாடி பிரைம் மினிஸ்டர் சரண் சிங் இருந்தார்ல, அவருடைய பேரன் ராம்விலாஸ் பாஸ்வான் அவருடைய மகன் சிராக் பாஸ்வான், தேவேந்திர பிரதான் அவர்களுடைய வீட்டு வாரிசு தர்மேந்திர பிரதான், அவரு மந்திரியா இருக்காரு. இது ரெண்டாவது முறை நினைக்கிறேன். ஜெய்ஸ்ரீ பானர்ஜியோடைய மருமகன் நட்டா பிஜேபி தலைவர், அதனாலதான் அவர் தலைவரானார், இப்ப மந்திரியானார். இப்படி ஒரு இருபது லிஸ்ட போட்டாருங்க. போட்டு எனக்கு பதில் சொல்லு, தெருவுல போகும்போது வரும்போதெல்லாம் வாரிசு அரசுல குறித்து வாய்கிழிய பேசின modi அவர்கள் இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? உங்களுக்கு தில்லு இருக்கா, திராணி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. தில்லு திராணின்றதெல்லாம் வேற, மான ரோசம் இருக்கா அப்படின்னு கேட்கறது சரியா இருக்கும். அப்படி ஒன்னையும் modi கும்பல்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. வாய்கிழிய பொய்யையும் புரட்டையும் பிரிவினைவாதத்தையும் பேசி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கிற ஒரு கும்பல்கிட்ட நீங்க நேர்மையா நியாயமா எந்த கேள்வி வைக்க முடியாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நம்ம annamalai கதறி இருக்கிறாப்புல, பயம் கதர்னா கதரும் பயங்கரமான கதறா இருக்குங்க.
அவங்களுடைய பொறுப்பாளர் இருக்கார்ல பி எல் சந்தோஷ், அவரை போய் பார்த்து கடுமையா கதறி இருக்காரு. நீங்க தான் ஜி என்னைய காப்பாத்தணும், என்னைய மானக்கேடா பேசிட்டு இருக்கிறானுங்க கட்சிக்காரனுங்க அப்படின்னு போய் கால்ல விழுந்துட்டாரா நம்ம annamalai. அப்படி என்ன கேட்டாருன்னு கேக்குறீங்களா? கல்யாண் ஒரு ஆளு, நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், இவங்கெல்லாம் எதிர்ப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, குற்றத்தை சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க, கட்சி எவ்வளவு பலவீனப்பட்டிருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, கூட்டணி என்பதை எவ்வளவு கண்ணும் கருத்துமா உருவாக்கி இருக்க வேண்டும் என்று சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வெளிப்படையா பேச ஆரம்பிச்ச பிறகு கதற ஆரம்பிச்சிருக்கு இன்னைக்கு அண்ணாமலையினுடைய வார் ரூம் கும்பல். இந்த நாலஞ்சு நாளா நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். கடுமையாக கேவலமா கார்ட்டூன் போட்டு தமிழிசை அக்காவை அவமானமா பேசிட்டு இருக்கு இந்த கும்பல். ஆனா அவங்க என்ன கேட்டாங்க, குற்றவாளிகளை எதுக்குப்பா கட்சியில சேர்றீங்க? அதுல வந்து திருச்சி சூர்யா அப்படி சேர்த்தவரே முருகன் தான். முருகன் சேர்த்தா என்ன, annamalai சேர்த்தா என்ன? annamalai ஆருத்ரா கோல்டுல கடனை ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மூவாயிரம் கோடியை சுருட்டிக்கிட்டு ஓடினவங்கிட்ட காசை வாங்கிட்டு துண்டை பொத்திக்கிட்டு தேடப்படும் குற்றவாளி கூட போட்டா எடுக்கல, அவர் கட்சியில சேர்க்கல, அதுக்கு என்ன அர்த்தமா? இதெல்லாம் வரலாறு தெரியாத உங்களை மாதிரி வாட்ஸ்அப்ல வர்றதெல்லாம் வரலாறு நம்பிட்டு இருக்கிற அறிவற்ற கும்பல்கிட்ட நீங்க அதை காட்டுங்க. நமக்கு தான் அரசியல் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம், தொடர்ந்து பேசிட்டு இருக்கோமே. அப்ப இவர் என்ன யோகியன்ற கேள்வி இருக்குல்ல. அப்ப அண்ணாமலையுடைய அடியாட்களும் அண்ணாமலையுடைய அடியாட்கள் நிறைந்திருக்கிற வார் ரூம் கும்பலும் இவங்களெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே மூத்த தலைவர்களுக்கும் இப்ப இருக்கிற சில்லண்டிகளுக்கும் சண்டை வந்துகிட்டே தான் இருக்கு. நீங்க அதுல பொன்னாரா இருக்கட்டும், ஹெச் ராஜாவா இருக்கட்டும், வானதி சீனிவாசனா இருக்கட்டும், அக்கா தமிழிசையா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அங்க அவமரியாதை செய்யப்படுகிறார்கள். தொடர்ந்து அவர்கள் இழிவு செய்யப்படுகிறார்கள். கருத்தே சொல்லக்கூடாது, இங்க ஒரே கருத்து சொல்ற ஆளு எங்க ஒன்னன் தான், அவர் கருத்து சொன்னா மட்டும்தான் tamilnadu ல நட்டக்கமா பிஜேபி நிக்கும் அப்படின்னு ஒரு பார்வையில இந்த கும்பல் அலைஞ்சிட்டு இருக்குங்க. இதைத்தான் போய் சொல்லியிருக்கிறாரு. அவங்க பாட்டுக்கு பொது வெளியில சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லாம பொது வெளியில பத்திரிகையாளர்கள் முன்னாடி சொல்லிடுறாங்க, அது கட்சிக்கு பின்னடைவை தரும், எனவே நீங்க வந்து எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க, அவங்க மீது நாங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு போய் டெல்லி வரைக்கும் போய் கதறி இருக்காரு நம்ம annamalai. அதோட போயிட்டு கோயம்புத்தூர்ல வந்து இறங்குன உடனே இன்னும் கதறல் அதிகமா இருக்கு. பத்திரிகையாளர்கள் என்ன என் கேள்வி கேட்ட போது, இனிமேல் நீங்க நீட்டுற இடத்துல எல்லாம் நாங்க பதில் சொல்ல முடியாது. இந்த பத்திரிகையாளர்களை நானும் கேக்குறேங்க, கூச்சமே இல்லாம இருந்தாலும் அவ்வளவு அவமானப்படுத்துறான். ஆயிரம் ரூபாய்க்கு நின்ன, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நின்னுன்றான், அப்புறமும் போய் நிக்கிறீங்க. ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தான் நீ பத்திரிகையாளர் வேலையே பாக்குறேன்றீங்க, அப்புறம் நிக்கிறீங்க. நீ பத்திரிகையாளர் தானே தேடி கண்டுபிடின்னு அசிங்கமா பேசுறான், அதையும் கேட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, குரங்கு மாதிரி என் பின்னாடியே சுத்தி வரீங்கனாரு, அதையும் நீங்க கேட்டுட்டு தான் இருக்கீங்க. தொடர்ந்து பத்திரிகையாளர்களை இழிவு செய்யறதையும் கேட்டுக்கிட்டே உட்காந்துட்டு திரும்ப திரும்ப அங்க போய் நிக்கிறீங்களே, எனக்கு புரியவே இல்லை. உங்க பத்திரிகை அறம் தான் என்ன? ஆ இன்னைக்கு அதே தான் பேசியிருக்காரு. நீங்க மைக்க நீட்டுற இடத்துல நான் பேச மாட்டேன்னு போயான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போங்க, அடையாளமத்து போய் நிப்பாரு annamalai. இந்த பத்திரிகையாளர் கும்பல் தான் வளர்த்து விடுறதே annamalai. இது ரொம்ப மோசமான ஒரு அரசியல் பின்விளைவை ஏற்படுத்தும். புடிச்சு உள்ள போற அன்னைக்கு உங்களுக்கு தெரியும் annamalai கும்பல் எவ்வளவு கேடுகட்ட கும்பல்னு.
அதுல இன்னொன்னு என்னன்னா, காற்று எடுத்தாலும் பதில் சொல்ல மாட்டேன்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க. இனிமேல் நான் எங்க பதில் சொல்லுவேன்னா தலைமை அலுவலகத்துல தான் பதில் சொல்லுவேன். அவங்க ப்ரெஸ் மீட்டு வச்சுதான் நான் எல்லா பதிலும் சொல்லுவேன். அப்படி நான் வைக்கும்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு சொல்லிடுவேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். இதை தான் கட்சியும் ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் சர்வாதிகாரமா? என்ன சர்வாதிகாரமா நான் கேட்கிறேன். ஒரு கட்சி விடுதலையோடு வளர்ந்து வர்றதுக்கான சூழலை ஒடுக்கி அந்த கட்சியை குலைச்சு ஒண்ணுமில்லாமாக்குற வேலையை annamalai நல்லா பாக்குறாப்ல. ஆனா annamalaiயோட இந்த ஸ்டேட்மெண்ட் அவரை கதற மனசை வந்து வெளியே காட்டுதுங்க. பிள்ளை பயந்து போயிருக்கு, பதறி போயிருக்கு, அடுத்தடுத்து நம்மளுக்கு ஆப்பு வச்சிருவாங்களோன்னு நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்கு. ஏற்கனவே அமைச்சர் பதவி வேற இல்லைன்னு சொல்லிவிட்டீங்க, அப்புறம் கதறத்தானே செய்வாப்ல பாவத்தை.